Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் News. இனி இந்த பொருளுக்கு தட்டுப்பாடு வராதாம், தமிழ்நாடு அரசு அதிரடி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக ரேஷன் கடைகளில் கோதுமைக்கு தட்டுப்பாடு வந்துவிடுமோ என்ற லேசான கலக்கம் இருந்து வந்த நிலையில் தற்போது மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. முதல்வர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் சக்கரபாணி உள்ளிட்டோர் மேற்கொண்ட முயற்சியால் தற்போது மத்திய அரசு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது ரேஷன் அட்டைதாரர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழ்நாட்டிற்கான கோதுமை ஒதுக்கீட்டை 1038 டன்னாக மத்திய அரசு கடந்த ஆண்டு குறைத்திருந்தது. இதனால் ரேஷன்தாரர்களுக்கு கோதுமை வழங்க முடியாத சூழல் உருவானது. இதையடுத்து தமிழகத்திற்கு வழக்கம் போல கோதுமை வழங்க வேண்டும் என்று தமிழக உணவுத்துறை சார்பில் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டது. மேலும் மத்திய உணவுத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷியை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி சந்தித்து பேசியிருந்தார். இதற்கிடையே தமிழகத்திற்கான கோதுமையை உயர்த்தி வழங்குமாறு மத்திய அரசை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததுடன் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, செயலர் ராதாகிருஷ்ணன், உணவு வழங்கல் துறை இயக்குநர் மோகன் உள்ளிட்ட அதிகாரிகள் டெல்லி சென்று மத்திய உணவுத்துறை அதிகாரிகளை சந்தித்து வலியுறுத்தினர். இதனையடுத்து தமிழகத்திற்கான கோதுமை ஒதுக்கீட்டை மாதம் 8500 டன்னில் இருந்து 17,100 டன்னாக அதிகரித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து அடுத்த மாதம் 24ஆம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளது. இதனால் ரேஷன்தாரர்களுக்கு கோதுமை பெறுவதில் எந்த சிக்கலும் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து பண்டிகை காலங்கள் துவங்க உள்ள நிலையில் மத்திய அரசு அறிவித்திருக்கும் இந்த அறிவிப்பானது குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தமிழகத்திற்கான கோதுமை ஒதுக்கீட்டை மாதம் 8500 டன்னில் இருந்து 17,100 டன்னாக அதிகரித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.